வணக்கம் மக்களே, welcome to Priya_Muni channel. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது ஈவினிங் vlog. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை, அதனால் வந்து இன்னைக்கு
இது எதுல போட போறீங்க? நாளைக்கு Priya_Muniக்கு தான் வேணும். Priya_Muniயில போட்டுடலாம்ல.
எருமடை இப்போ Priya_Muniன்னு தானே சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம் Priya_Muniக்கு.
காது போச்சு, காது போச்சு, கண்ணு போச்சு, எல்லாம்.
ஏய் இல்லடா, இப்ப நீ அதை சொல்லவே இல்லை. இந்த சேனல் எடுக்க மட்டும் கேட்டேன்.
welcome to Priya_Muni சேனல்னு சொன்னேன் நான். ஓகேங்களா? ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு என்னென்னா கார்த்திகை நாளா, இன்னைக்கு வீட்டில் வந்து விளக்கேற்ற போகிறேன்.
ம்
பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துட்டா.
ஆமா, நாங்க வந்து எங்க வீட்டுல விளக்கேத்த போறோம். தனியாக பார்க்க போறீங்க.
ஆமாம், வீட்டில் விளக்கேற்றி சாமி கொண்டு போகிறோம். எல்லா வேலையும் முடிச்சிட்டோங்க. நான் எல்லாம் குளிச்சுட்டோம். காலையிலே குளிச்சா சாயந்தரம் கையை மட்டும் கழுவிட்டு நான் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் சாமி படத்துக்கு பொட்டு இதெல்லாம் வைக்கணும். பாப்பாவும் வந்துட்டாங்க. பாப்பா குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு அவங்களுக்கு நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு விட்டு போட்டு பிரியா
வீட்டுல சாமி கும்பிட்டு பக்கத்துல வந்து கோயில்
கம்மல் தயவு செஞ்சு கம்மலை கழட்டாது, ஏதாவது ஒன்றாவது முட்டுன்னு காதில் போடும்.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இனிப்பு அப்பம் செய்யறதுக்காக வந்து ஊற வச்சிருக்கேன். இது ஊற வச்சுட்டாங்க, மாமா ஊற வச்சுட்டாங்க. பச்சரிசி, ஒரு வாழைப்பழம், செவ்வாழைப்பழம், அப்புறமா ஒரு நாலு ஏலக்காய் வந்து போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா நைஸாக நெகு நெகுன்னு அரைக்கணும் நம்ம மிக்சியில.
நம்ம மிக்சிலியா
இல்ல இது அரைச்சிருவோம். நிறைய பேர் வந்து என்ன கேட்டு இருந்தீங்க, வெயிட் லாஸ் ஆயிட்டீங்க கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையாலுமே கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நான் கஷ்டப்பட்டு வெயிட் கம்மி பண்ணும் போதெல்லாம் நான் வெயிட் லாஸ் ஆகல, இப்ப சரு சருன்னு இறங்கிட்டு இருக்கு. சரி ஓகே, வாங்க இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல கார்த்திகை தீபம் வந்து எப்படி செலிப்ரேஷன் பண்றோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்ப வந்து உங்களுக்கு பாக்குற கிறுக்கி மாதிரி இருக்கேன், அப்புறமா முழுசா மாறின பெண்ணாகிய பிரியாவை பார்ப்பீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சாரி கட்டிடுவேன், ஓகேங்களா?
இப்போ வந்து ஏதோ சாமிக்கு படைக்கிறதுக்காக தான் செய்கிறாங்க.
ஆ சாமி
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் போ போகும்போதே பார்த்தீங்கன்னா அதை இது வந்து பார்த்தீங்கன்னா சந்தகம் சந்தகமும் தேங்காய் பால் அப்போதே எடுத்து வச்சுட்டேன்.
இடியாப்பம், ம் சந்தகம்.
பாப்பாவுக்கு வேணும்னு சொன்னப்போ
எங்க ஊர்ல வந்து இதை சந்தகம்னு சொல்லுவோம். ஒவ்வொருத்தவங்க இடியாப்பம்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒருத்தர் சந்தகை அப்படிம்பாங்க.
சந்தகைன்னு சொல்லுவாங்க, சந்தகம் இல்லை எங்
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நாங்க சந்தகம். இது வந்து மெயின் வந்து எப்ப செஞ்சு கொடுப்பாங்கன்னா, கல்யாணம் ஆன புதுசுல அடுத்த நாள் காலையில மாப்பிள்ளைக்கு செஞ்சு கொடுப்பாங்க.
இந்த மாப்பிள்ளைக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு ஆள் இல்லைப்ப. நான் கடையில் நல்ல எங்கள் ஊர்ல எல்லாம் சந்தகைன்னா என்னன்னே தெரியாது. இடியாப்பம் கேள்விப்பட்டிருக்கோம், அவ்வளோதான். இது பேர் சந்தகைங்கிறது திருப்பூர்னு தான் எனக்கு தெரியும். அது எங்கள் அக்கா வந்து சந்தகை வாங்கிட்டு வா, சந்தகை வந்து அப்போ அதை வாங்கிட்டு போய் அதில் பால் ஊற்றி அப்படியே சாப்பிடுவோம், அதுதான் தெரியும்.
இதுல தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
அதுக்கப்புறம்
இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா எம்பிஎஸ் ஃபேமிலி, நேற்று காலையில எம்பிஎஸ் ஃபேமிலியில வந்து ஷார்ட்ஸ்ல வந்து சொல்லியிருப்பேன். அந்த அன்னைக்கு சாயந்தரம் இருக்கிற விளாக் தான் இது. சாயந்தரம் சொன்ன மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா பால் வந்து எடுத்துட்டேன். பா எடுத்துட்டேன் இல்லை எடுத்துட்டாரு மாமா.
தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டேன். எது தண்ணி எது மிக்ஸ் பண்ணி மறுபடியும்
இல்லையே, நீ அது தெரியுது இல்லடா. அதுல
ஒரே நிமிஷம் பேக் கேமரா போட்டுக்கிறேன்.
தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு.
தேங்காய் பால் வந்து எடுத்தாச்சு.
சந்தகம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து ஹீட் பண்ணியாச்சு.
லைட்டாக ஹீட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா பாப்பா சாப்பிடுவா இல்லையா, கொஞ்சம் ஹீட்டாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு.
நம்மளாம் வந்து பட்னியாக கிடப்போம் இல்லையா, பாப்பா சாப்பிடுவோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணி
நீயும் தான் சாப்பிட, உடனே சீன் போடாதேண்ணே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானும் நான் வந்து இதை சாப்பிட போகிறேன். மாமா வந்து அதை அரைக்க போகிறாங்க. அரைச்சிட்டு வந்தோடனே நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத விளாக் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? பாய், வணக்கம். மாமா வந்து விளக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
இதுக்கு சாப்பிட்லையா?
சாப்பிட்றது சாப்பிட்டு
அது இருக்கிற ரெண்டு வாய் தான். கையோடு சாப்பிட்டு அதை பண்ணுங்க. நான் சாப்பிட்டேன், எனக்கு குரு குருன்னுச்சுங்க.
சாப்பிட்டுருக்க வேண்டியதுதான்.
போதும் போதும்.
விளக்குக்குள்ள கையோட வச்சுட்டேன்.
ம் கொஞ்ச நேரம் கழிச்சு லைவ் ஆன் பண்ணிடலாம்.
ம்
நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவுக்கு வந்து இப்போ வெல்லம் சேர்க்கணும். நம்ம சுடுறதுக்காக வெல்லம் வந்து உடச்சிட்டு, ஆஹ் போடக்கூடாது, உடச்சிட்டு நம்ம கலக்கற ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொதிக்க விடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். மாவு வந்து கரைச்சி உள்ளே வெல்லம்லாம் சேர்த்தாச்சு. தேவையான அளவு வெல்லம் சேர்த்துட்டு மிச்ச வெல்லம், இந்த வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் இது தூக்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு ஏதாவது ஒரு டிஷ் வந்து பண்ணிக்கலாம். அதில் மாமா என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, குத்து விளக்கெல்லாம் வச்சாச்சு, சாமி படத்துக்கெல்லாம் வந்து போட்டு வச்சுட்டாங்க. குட்டி விளக்கு சுட்டி விளக்குக்கெல்லாம் வச்சுட்ருக்காங்க. நம்ம அம்மணி நம்ம அம்மணி பார்த்தீங்கன்னா, ஐயோ பவுட்ரே காணாமல் போயிடுச்சே.
பவர் இங்க இது இருக்குது.
ம் பவுடர் டப்பா வந்து இப்போ இல்லை, பவுடர் டப்பா வந்து இங்கே இல்லை.
பவர் டப்பா காணும்.
அது எப்படி நீ உங்கள் அப்பாவும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க? கண்ணுக்கு முன்னாடியே வச்சுட்டு எம்மா அப்படின்னு கூப்பிட்றக்கு. ஆ
சரி, ஸ்டார்டிங்லேயே அவ்வளோ அதிகமாக காமிச்சேன்.
குட்டிமா கிளம்புறாங்க. நாங்கள் அதுக்குள்ளே நம்மளுக்கு என்ன காஞ்சிருக்கும் போட்டு எடுக்கலாம். இதை போட்டு எடுத்துகிட்டு நானும் போய் சாரி கட்டிக்குவேன். இருங்க, ஊற்றிட்டேன் உள்ள.
Hello, yes ma'am,
கந்தரப்பம் அன்னைக்கு பண்ண இல்லைங்களா, அது வேறு இது வேறு. கந்தரப்பம்ல பருப்பு அதெல்லாம் போட்டிருப்பேன். இதில் வந்து பருப்பெல்லாம் எதுவும் இல்லை. இது வந்து அப்பம். சரி ஏதோ ஒரு Sweet செய்யலாம் அப்படின்னு நினச்சேன்.
I am coming.
சரி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இது செஞ்சு கொடுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கந்தரப்பம் தான் செய்ய சொன்னாங்க. சரி இது செய்யலாம் அப்படின்ட்டு செஞ்சுட்டேன். ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் ரவை போட்டிருக்கேன், வெள்ளை ரவை.
விளக்கெல்லாம் ஊற்றி வச்சாச்சு. திரியெல்லாம் எல்லாம் ரெடியாக இருக்கிறது. தீபம் ஏற்றுறதுன்னு இங்கே நம்ம ஏற்றிடலாம். வாசலில் பார்த்தீங்கன்னா பிரியா கோலம் போட ஸ்டார்ட் பண்ணி
கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எண்பது புள்ளி எண்பது வரை
எப்போ இருந்தாலும் இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் போடுவார்னு நினைக்கிறேன். பெரிய கோலமா.
நல்லா எண்பது புள்ளி எண்பது வரை.
நீ நாலு புள்ளி நாலு வருஷம் முதல்ல கரெக்டாக வை.
அதான் எனக்கு தெரிஞ்சது நாளே கோலங்கா.
ஆ கோடு போட இல்லை, கோடு போட ஆரம்பிச்சுட்டா.
சும்மா இரு பாப்பா.
இன்னும் இந்த கோடு அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சு போகலாம். பிரியாவோட ஃபேவரட் கோலமே இதுதான். விளக்கேற்றுறதுக்கு எல்லாரும் ரெடி ஆகியாச்சு. அங்கே தீபம் ஏற்றுறதுன்னு ரெடி ஆயாச்சு. பாப்புக்குட்டி ரெடி. விளக்கேற்றுறதுமே இங்கே விளக்கேற்றிடலாம். அது வரைக்கும் வெயிட்டிங். விளக்கேற்றியாச்சு. அண்ணாமலை இருக்காங்க, விளக்கு ஏற்றிட்டாங்க, தீபம் ஏற்றியாச்சு. எங்கள் வீட்டிலே விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலையா இருக்கா? ஓகா அண்ணாமலை என்னை போட்டு சொல்லு. பார்த்து பார்த்து பார்த்து.
ஆன் பண்ணிட்டு
ஆன் பண்ணிருக்கியா கேமரா? கை மேலே தூக்கி இப்படி அம்மா அம்மா தெரியணுங்க. சாயந்தரம்லாம். ம்
வெளியே வச்சுருக்கீங்களா? வெளியே வச்சு உள்ள வச்சுக்கலாம்.
ம்
வெளியே கொண்டு வரேன்.
ம் போ சாமி, அம்மா பாரு, அம்மா பாரு.
ஏத்திட்டாங்கக்கா. அத்தையோட விளக்கு இது. அத்தை ஒரு பயங்கரமா ஏத்துறாங்க.
தீபம் கேட்டிருக்கியா?
ஆ.
ம் போய் சத்தங்க அப்படியே பார்த்து ஓரமா போ.
எடுத்து வை பல்ல பக்கமா.
வீட்டில் எல்லா பக்கம் வச்சாச்சு.
ம். சூடம் பற்றி சாமி கும்பிடுமா?
ம்.
வீட்டில் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டாச்சு. இப்போ எங்கே போகிறோம்னா கோயிலுக்கு போகிறோம். பக்கத்தில் ஏதாவது கோயிலில் போய் ஒரு சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கோயில் கிளம்பிட்டு இருக்கிறோம். பர்சா காணாமா இருக்கும் பாரு, எங்கேயாவது அங்கே தான் இருக்கும். அங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். பார்த்து பாப்பா, பாவாடையெல்லாம் தூக்கி பிடிச்சிக்கோ. ஆ நீ சொல்ல வேண்டியது நான் இங்கே வலிக்குது டாக்டர்னு கேட்டான், கேட்கலையா அவங்க ஒன்றுமே. அப்புறம் பல்ல ஆ பல்ல பார்த்தாங்களா இல்லையா?
கோயிலுக்கு வந்தாச்சு.
எதுக்கும் உங்குற அதுக்கும் உங்குற, எதுக்காக ஒன்றும் அன்னதானம் போடுறாங்க, அன்னதானம் வாங்கிட்டு போயிடுறாங்க.
சமைக்கிற வேலை மிச்சம்.
நைட்டு நைட்
இதுக்கு தான் கோயிலுக்கு வரலாம் நீங்களா?
ஆமாம்,
தக்காளி சாப்பாடு, அதோட கேசரி.
என்ன ஒரு ஆனந்தா கரடி மூஞ்சி. கேசரியை கண்டோடனே இழுப்பு. நல்லா இருக்கா தங்கம்? சாப்
சாப்பிட்டு எடுத்து வர்ற வழியில் காய் வாங்கிடலான்னு சொல்லி காய் கடைக்கு வந்தோம். காயெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க பிரியா.
வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போதான் வந்தோம். அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டனால நைட்டுக்கு வந்து சமையல் எதுவுமே கிடையாது. அவர் சாப்பிட்டாரு, பாப்பா ரெண்டாயும் சாப்பிட்டா, மா அத்தைக்கு கொண்டு வந்துட்டோம், அவ்வளோதான். ஆல்ரெடி சாப்பாடு இருக்கா? இல்லை தானே, சாப்பாடெல்லாம் இல்லை.
இல்லை சாப்பிடலாம்.
எனக்கு லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது.
என்னது
பசிச்சதுன்னா ஏதாவது செய்யலாம், இல்லைன்னா இல்லை மாதிரி இருக்குது எனக்கு.
பசிக்கிற?
எனக்கு அதை சாப்பிட பிடிக்கல, ஒரு மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதனால் நான் சாப்பிடல. ரெண்டு வாய் சாப்பிட்டேன், அப்படியே வச்சிட்டேன். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ அப்படியே குடசாய போகிறோம் கொஞ்ச நேரம். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டோம்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அப்போவே விளாக் பார்த்துருப்பீங்க. வந்துட்டு வேறு ஒன்றுமே பண்ணலை. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு ஷார்ட்ஸ் எடுத்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ தூங்க போகிறோம். ஓகே, நம்ம வீடியோ யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.